நிலவுகிறது. ஒரு புறம் நம்முடைய வெற்றி கூட்டணி இந்தியா கூட்டணி, இன்னொரு புறம் பாரதிய ஜனதா தலைமையிலான ஒரு கூட்டணி, இன்னொரு அணியாக எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணி. இந்த மூன்று கூட்டணிகளையும் நீங்கள் எடை போட்டு பார்த்திட வேண்டும். இந்த கூட்டணிகள் எப்படி உருவானது? இந்தியா கூட்டணி என்பது இந்த தேர்தலுக்கான உருவான கூட்டணி அல்ல, இது ஒரு கொள்கை கூட்டணி. நாங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் ஒன்று போல் சந்தித்தோம். அதற்கு பிறகு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலையும் இணைந்து சந்தித்தோம். அதற்கு பிறகு நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலையும் இணைந்து சந்தித்தோம். அதற்கு பிறகு நடைபெற்ற நகர்ப்புற மாநகராட்சி தேர்தலையும் இணைந்து சந்தித்தோம். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், இதையும் இணைந்து சந்திக்கிறோம். முறையாக கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் கலந்து பேசி சீட்டு எண்ணிக்கையை பொறுத்தவரையில் குறைவாக இருந்தாலும் மன நிறைவோடு கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் மரியாதை நிமித்தமாக அழைத்து பேசி இன்றைக்கு களத்திலே வெற்றி கூட்டணியாக நம்முடைய இந்தியா கூட்டணி திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் வந்து கொண்டிருக்கிற தகவல்கள் புதுச்சேரி உட்பட நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெல்ல போகிறது என்கிற தகவல்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த பக்கம் பாரதிய ஜனதா கூட்டணி தேர்தலுக்கு முன்ன சொன்னாங்க, நம்ம அண்ணன் முரளிதரன் சொன்ன மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அடேப்பா பிஜேபி அங்க வளர்ந்துட்டு பிஜேபி இங்க வளர்ந்துட்டு தனியா நின்னா கூட நாங்க நாற்பதுலையும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு எல்லாமே ஒரு மாயையை உருவாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? கூட்டணி சேர்றதுக்கே ஆள் இல்லை. கடைசியா யாரை பிடிச்சு வச்சிருக்காங்கன்னா, நம்பிக்கையோட இருக்காங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாசையும் ராமதாசையும் பேசி வழக்கை காட்டி மிரட்டி ஒரு புறம் பத்து சீட்டையும் கொடுத்து இன்றைக்கு ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறான், முன்னூறு கோடி ரூபாய் நோட்டு பரிமாறினதற்கு பிறகுதான் கூட்டணிக்கே ஐயா ராமதாஸ் பெரியவர் சந்தித்தார், சம்மதித்தார் என்று திமுக சொல்லவில்லை, நடுநிலை பத்திரிகை என்று சொல்லுகிற ஜூனியர் விகடனில் இந்த வாரம் எழுதியிருக்கிறார்கள். ஆக முதல் நாள் வரை அதிமுகவோடு கூட்டணி பேசி முடித்து விட்டார்கள். ஏழு சீட்டு பிளஸ் ஒன்னு பாண்டிச்சேரி உட்பட எட்டு சீட்டு பேசி நாளைக்கு வந்து கையெழுத்து போடுறோம்னு சொல்லிட்டு போன பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏ அருள் வந்து பேசி எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டார். உடனே அமித்ஷா அங்கிருந்து பேசினார், அதிமுக கூட்டணிக்கு போனீங்கன்னா உங்க மகன் திகார் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும், அதனால யோசித்து முடிவெடுங்கன்னு சொன்ன உடனே இரவோடு இரவா, ஏன்னா ராமதாஸ் போய் பத்து நாளைக்கு முன்னாடி கேட்காங்க, ஐயா நீங்க பாரதிய ஜனதாவுக்கு எத்தனை மதிப்பெண் போடுவீங்கன்னு கேட்காங்க.
அதுக்கு உடனே ராமதாஸ் சொல்றாரு, நான் ஜீரோவுக்கு கீழே தான் மதிப்பெண் போடுவேன். எதுக்கு கீழே? ஜீரோவுக்கு கீழே தான் போடுவேன். ஜீரோவுக்கு கீழேன்னா என்னையா மதிப்பெண்ணு கேட்டாங்க. மைனஸ் மதிப்பெண் தான் போட முடியும்னா. திருப்பியும் கேட்காங்க, இல்லையா நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்வீங்கன்னு சொல்றாங்களே, அதற்கு ஒருவேளை வாய்ப்பு இருக்கான்னு கேட்காங்க. உடனே நம்ம ஐயா ராமதாஸுக்கு கோபம் வந்துட்டு, நான் என்னையா சொல்றேன், நீங்க என்னையா திருப்பி கேட்கீங்க? நான் பாரதிய ஜனதாவுக்கு ஜீரோவுக்கு கீழே தான் மார்க்கே போடுவேங்க, அவன் கூட போய் என்னைய கூட்டணி சேர்வியான்னு கேட்கல, இது நியாயமான்ட்டு சொல்லுதாரு. பாரதிய ஜனதா பத்து வருஷத்துல என்ன செஞ்சது? இந்திய திணிச்சிருக்கு, இந்துத்துவ கொள்கையை கொண்டு வந்திருக்கு, வேற எதுவுமே தமிழ்நாட்டுக்கு செய்யல, அதனால பாரதிய ஜனதா கூட கூட்டணியே கிடையாதுன்னு. பத்திரிகையாளர்கள் அப்பவும் விடல, நூத்துக்கு நூறு சதவீதம் பாஜகவோடு கூட்டணி சேர மாட்டீங்களான்னு. உடனே ராமதாஸ் சொன்னாரு, பேப்பர் எடுத்துக்கோங்க, பேனாவை எடுத்துக்கோங்க, நான் சொல்றேன் எழுதிக்கோங்க, நூத்துக்கு நூறு சதவீதம் இல்ல, நூத்துக்கு இருநூறு சதவீதம் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி கிடையாது. என்னைக்கு? நாலு நாளைக்கு முன்னாடி. இன்னைக்கு கூட்டணி சேர்ந்தாச்சு. ஆக அது ஒரு கூட்டணி கடைசியில். ஆனா பாஜக இவ்வளவு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாங்கன்னு இப்பதான் தெரியுது. எங்க அண்ணன் ஜி கே வாசனை கூப்பிட்டு, நான் நாசமா போறவன், ஜி கே வாசன் தமிழ்ல பேசினாலே டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். சத்தியமா சொல்றேன், அவர் தமிழ்ல பேசினாலே நமக்கு புரியாது, எதையோ பேசுவாரு. இவங்க சைக்கிளை கொடுத்தவன்னு சொல்றாங்க, பழையபடி சைக்கிள் ஓடிரும் ஓடிருங்க. சைக்கிளை உருவாக்கி வாங்கி கொடுத்தது யார் தெரியுமா? அன்னைக்கே பெரிதும் மதிக்கக்கூடிய ஐயா கருப்பையா மூப்பனார் இருந்தாரு. காங்கிரஸ் பேர் இயக்கம் ஒரு தவறான தேர்தல் கூட்டணியை உருவான உடனே அன்னைக்கு நரசிம்மராவ் ஐயா நரசிம்மராவ் தலைமையில ஒரு தவறான கூட்டணி உருவான உடனே உடைச்சிட்டு வந்தாரு. வந்த மூப்பனாரை கூப்பிட்டு தேர்தலுக்கே பத்து நாள் கூட கிடையாது, புது சைக்கிளையும் நாங்க வாங்கி கொடுத்து பத்து பான்பராக் பாக்கெட்டையும் வாங்கி கொடுத்து போட்டு உங்க பாட்டுக்கு சில்லுன்னு ஓடுங்கன்னு சொல்லி இருபது நாடாளுமன்ற தொகுதி, எத்தனை? இருபது நாடாளுமன்ற தொகுதியை தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்ன கட்சி ஆரம்பிச்ச கருப்பையா மூப்பனாருக்கு கொடுத்து நாற்பது எம்எல்ஏ சீட்டை கொடுத்து அழகு பார்த்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை மறந்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய துரோக கூட்டணி தெரியுமா? நல்லதோ கெட்டதோ, தேச தலைவி தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி சி கே வாசனுக்கு மத்திய அமைச்சர் பதவி, என்ன மத்திய அமைச்சர்? கப்பல் துறைக்கு அவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்து ஆட்சி போன உடனே தனி கட்சி ஆரம்பிச்சு பாரதிய ஜனதா கூட போனவன் கதியெல்லாம் கடைசியில என்ன ஆகும் தெரியுமா? போகையில நல்லா தெரியும். ஆமா, எங்க அண்ணன் சரத்குமாரியே கூப்பிட்டு முத நாள் ரெண்டு சீட்டு தாரன்னு தானே ஆரம்பிச்சாங்க. மறுநாள் கூப்பிட்டு சீட்டெல்லாம் வேண்டாம் கச்சை கொடுத்துட்டு போங்கன்ட்டு அனுப்பி விட்டாங்க.
பாரதிய ஜனதா கூட சேர்ந்த எவனும் விளங்குனதா சரித்திரமே கிடையாது. இப்ப வாசனை கூப்பிட்டு மூணு சீட்டை கொடுத்துருக்காங்க. அவர் சொன்னாரு, சைக்கிளுக்கே ரெண்டு வீல் தானே இருக்கு, நீங்க மூணை கொடுத்தா நான் என்ன செய்யறது, ரெண்டு போதும்னு இருக்காரு. அண்ணாமலை சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல இந்த கூட்டணிக்கே நீங்க தான் பெரிய தலைவர், அதனால மூணுல நில்லுங்கன்னாரு. எங்க அண்ணன் முரளின்னு சொன்ன மாதிரி ரெண்டுக்கு எப்படியோ வேட்பாளரை போட்டாச்சு. இங்க போன் போட்டா விஜயசீலன் செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வருதான். ஆமா, இப்ப ஆள் பிடிச்சு இப்ப கடைசியில கதிர்வேல் கூப்பிட்டு இருக்கிறதா தகவல். அறிவிச்சாச்சா? சரி ரைட்டு. விஜயசீலனா அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் எப்பவுமே எங்க அண்ணன் விஜயசீலன் மேல நமக்கு பாசம் உண்டு. கொடுக்கறத வாங்கிட்டு பேசாம பிஜேபி காரனை மட்டும் கூப்பிட்டு பாரத் மாதாக்கி ஜேன்னு அவனை விட்டுட்டு நீ பாட்டுக்கு வீட்டுல இருந்தா ஒப்பேறும். பிறகு ஏதாவது ஜெயிச்சிடலாம் பிஜேபி காரன் சொல்றான்னு சொல்லி துட்ட கிட்ட விட்டீங்கன்னா என்ன செலவழிச்சாலும் இங்க மூணாவது இடம் தான். பாரதிய ஜனதா வளர்ந்துட்டு வளர்ந்துட்டு இருக்காங்கல்ல. உண்மையான இயக்கம் இங்க ரெண்டே இயக்கம் தான் சார். திராவிட இயக்கத்துக்குள்ளதான் இங்க போட்டியே இருக்கு. எடப்பாடி ஒன்றும் இல்லாட்டாலும் ரெட்டலையே பார்த்தோம்னா ஓட்டு போடுறவன் இருக்கான். இங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே தான் போட்டி நடக்க போறதை தவிர, அண்ணன் விஜயசீலன் அவர்களே சரி எப்படியோ உங்களை பிடிச்சு தலையில கட்டிட்டாங்க, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. பாரதிய ஜனதா தான் துட்டு கொடுக்க போகுது. பத்து கோடி வாங்குங்க, ரெண்டு கோடியை செலவழிங்க, எட்டு கோடியை வச்சு தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு தொழிலதிபரா நீங்க வருவதற்கு இந்தியா கூட்டணியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். ஏன்னா அவர் நம்மாள் தானே, மோடி தான் நம்மாள் கிடையாது, அமித்ஷா தான் நம்மாள் கிடையாது, விஜயசீலன் தான் நம்மாள் தானே. அதனால நம்மளால நமக்கு தெரிஞ்ச இது அது தப்பா ரைட்டா அவர் எடுத்துக்கிட்டது அவருடையது. ஏன்னா என்னதான் உருண்டாலும் இங்க எதுவும் நடக்க போறது கிடையாது. இங்க வந்து மக்கள் ஒட்டு மொத்தமா கட்சி எல்லைகளை தாண்டி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கள் வித்தியாசத்தில் அக்கா கனிமொழி கருணாநிதி வெற்றி பெறுவார். அதை யாராலும் தடுக்க முடியாது. காரணம் என்னன்னா அவர்களுடைய உழைப்பு. நம்ம நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அக்கா கனிமொழி வரையில ஒரு சின்ன சின்ன சந்தேகம் இருந்தது. என்ன கேட்டாங்க தெரியுமா? எதிர்கட்சி வரிசையில இருந்து ஒரு கேள்வியை வச்சாங்க. இவர் கலைஞருடைய மகா. கலைஞர் யாரு? அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தவர். அப்ப அவர் மகன்னா எவ்வளவு செல்வ செழிப்பா வளர்ந்திருக்கணும். இவங்களை கொண்டு போய் தூத்துக்குடியில நிறுத்துறாங்களே, நம்ம ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டா இவங்களை தூத்துக்குடியில என்னைக்காவது பார்க்க முடியுமா? இவங்க சென்னையில இருப்பாங்க, டெல்லியில இருப்பாங்க, தூத்துக்குடியில யாரு பார்க்கறதுன்னு கேட்டாங்க. இது ஜனநாயக நாடு. எதிர்கட்சி என்றால் கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கு. நமக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை நமக்கு எதிரணியில் இருப்பவர்களுக்கு இருக்கு. கேள்வி கேட்டார்கள், நியாயமான கேள்வி. ஆனால் அவர்கள் கேள்விக்கு வாயால் அக்கா கனிமொழி அவர்கள் பதில் சொல்லவில்லை. தன்னுடைய செயலால் ஐந்தாண்டு காலத்தில் இதுவரை இப்படி ஒரு எம்பியை சத்தியமாக தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி பார்த்ததில்லை என்கிற வகையில் சிறப்பாக பணியாற்றி மக்கள் மத்தியில் இன்றைக்கு உயர்ந்து நிற்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்கள். அவர்களுக்குத்தான் நாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு.
கொரோனா வந்ததல்லவா, நீங்க எல்லாம் தெரியும், பஸ் ஓடல, ட்ரெயின் ஓடல, கடைகள் திறக்கப்படல, விமானமே ஓடல, ரோட்டில் ஆளே கிடையாது. அந்த கொரோனா காலத்துல இந்த என் நைன்டி ஃபைவ் மாஸ்க் எடுத்துக்கிட்டு சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரை அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சிங்கிளாக தன் காரிலேயே பயணித்து வந்து கொரோனா என்கிற கொடிய நோயில் பாதிக்கப்பட்டிருந்த தூத்துக்குடி மக்களுக்கு ஆறுதல் சொன்ன ஒரே எம்பி நம்முடைய அக்கா கனிமொழி என்பதை மாற்ற கருத்து. இதுதான் ஒரு நாடாளுமன்ற. கொரோனாவுக்கு மட்டுமா இப்ப வெள்ளம் வந்ததில்லை, எல்லாரும் நினைக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதுதான் அண்ணன் சொன்னார், முரளி அண்ணன் சொன்னாப்ல இல்ல, நம்ம கஷ்டப்படுகிற பொழுது, எங்க அண்ணன் மாலைசூடி அற்பராஜன் சொன்னார், நம்ம துன்பப்பட்ட பொழுது, நம்ம துயரப்பட்ட பொழுது நம்மோடு கரங்கோர்த்தவர்கள் யார்? தூத்துக்குடியில் பெய்த மழை சாதாரண மழையா? நூறாண்டு காலத்தில் பெய்யாத மழை. திமுக சொல்லவில்லை, வானிலை மையம், வானிலை ஆய்வு மையம் சொன்னது. அதை விட என்ன தெரியுமா, ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்தது. எங்கு பார்த்தாலும் மழை வெள்ளம். இதை விட கொடுமை என்ன தெரியுமா, முத்தம்மாள் காலனி இரவு படுக்க போகிற பொழுது தாய் தந்தை ரெண்டு பெண் குழந்தை அவர்கள் நாலு பேர் படுக்காங்க ஒண்ணு போல. வெள்ளம் வருது, அவங்க டீச்சர் டியூஷன் எடுக்காங்க. அந்த வீட்டுல டியூஷன் படிக்கிற பையன் தான் டீச்சர், உங்க வீடு பள்ளமா இருக்கும்ல, எங்க வீடு மேடா இருக்கு, தண்ணி வந்துகிட்டு இருக்குங்க, உடனே கிளம்பி வாங்கங்க. உடனே அந்த தாய்க்கு உடம்பு சரி கிடையாது. மூத்த மகளையும் தாயையும் ரெண்டு மூணு பொருளை எடுத்து கொடுத்து முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடி தந்தையும் இளைய மகளும் பைய எடுத்துட்டு கிளம்புறதுக்குள்ள வீட்டை மூழ்கிட்டு தாயும் மகளும் அந்த படிக்கிற மாணவனுடைய வீடு போய் சேர்ந்துட்டார்கள். தந்தையும் இளைய மகளும் காணோம். தேடி பார்த்தால் உடனடியாக மகள் பிணம் கிடைத்தது, மறுநாள் தான் தந்தை பிணம் கிடைத்தது. எவ்வளவு பெரிய துயரத்தை நாம் சந்தித்தோம். நாட்டு பிரதமராக இருந்த நரேந்திர மோடி வந்தாரா நமக்கு ஆறுதல் சொல்ல? உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தாரா? எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஒரு நாள் வந்தார், வேட்டியை தூக்கி இப்படி தண்ணியில காலை வச்சுட்டு முடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். சரி, வேற எந்த கட்சியில அது வந்ததா? இந்தியா கூட்டணி என்பது தேர்தலுக்காக மட்டும் உருவான கூட்டணி அல்ல. அந்த நேரத்திலும் இந்த இந்தியா கூட்டணி தோழர்கள் களத்திலே நின்றோம். எல்லாரும் சொன்னார்கள், தூத்துக்குடி தன் நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு வருட காலம் ஆகும். ஆனால் இந்த தூத்துக்குடிக்குள் பொறுத்தவரைய நம்முடைய மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா கீதா ஜீவன், நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி திருமகள் அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்கள், நம்முடைய மாநகரத்தினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அண்ணன் ஜெகன் பெரியசாமி அவர்கள், ஏன் நம்முடைய மாநகர செயலாளர் அண்ணன் ஆனந்தசேகரன் மட்டுமல்ல, நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் பணியில இறக்கி விட்டு இடுப்பளவு தண்ணி போட்டுல போய் ஏன் ஜேசிபியில போய் சாப்பாடு கொடுத்தோம், எத்தனையோ பேரை மீட்டோம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மறுநாள் விமானம் அங்க வரல தூத்துக்குடிக்கு, மதுரை வரைக்கும் விமானத்தில் வந்து கார்ல வந்தார். கண்ணீரோடு இருந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொன்னார். ஏன் நம்முடைய கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி வந்து அஞ்சு நாள், கழகத்தின் முதன்மை செயலாளர் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அருமையண்ணன் ஏவா வேலு, அமைச்சர்கள் அத்தனை பேரையும் அனுப்பி ஒரு இடைத்தேர்தல் நடந்தால் எப்படி ஒவ்வொரு பாகமாக அமைச்சர்களை போட்டு வேலை பார்ப்போமோ அதுபோல் வெள்ள நிவாரணப் பணிகளை மேற்கொண்ட முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தன்னிகரில்லாத தலைவர். மறந்துவிடக்கூடாது. எல்லாம் ஓடிச்சு. அதிமுக ஆட்சியிலையும் மழை பெஞ்சது, காணெல்லாம் கெட்டாம போட்டு ஓடிட்டாங்க. நான் இன்னைக்கும் சொல்றேன், இதாவது போன தடவை மழை பெஞ்சதுக்காவது இவ்வளவு பாதிப்பு, இந்த தடவை அதை மாதிரி இன்னும் மூணு மடங்கு மழை பெஞ்சாலும் சரி, நம்முடைய மேயர் அவர்களுடைய பணி இன்னைக்கு எத்தனை இடத்துல தெரியுமா? இது முன்ன நம்ம பக்கில் ஓடையும் இந்த இதுல பெரிய கால்வா தான் இருந்தது. இன்னைக்கு சுத்தி எல்லா இடத்துலையும் போட்டு இதை போல் அஞ்சு மடங்கு மழை பெய்தாலும் கூட தூத்துக்குடியில் தண்ணீர் தேங்காது என்கிற நிலைமையை உருவாக்கி கொடுத்திருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. கனிமொழி அக்காவெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாள் மாநகராட்சிக்கு முன்னாடி நின்றுகிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு அவசர போன் வருது, யார் புல்லட்டுன்னே தெரியாது, வண்டி நின்றுகிட்டு இருக்கு, யார் வண்டி எடு அப்படின்ட்டு அந்த ரெண்டு காலையும் தூக்கி போட்டு, சத்தியமா சொல்றேன், ஒரு ஆம்பளை கூட அப்படி போக முடியாது. இப்படி பாதிக்கப்பட்ட இடத்துக்கெல்லாம் போனாங்க. கொற்கைன்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? அங்க ஒரு சகோதரி நிறைமாத கர்ப்பிணி மாட்டிக்கிட்டாங்க. போன் வருது, கனிமொழி அக்காவே நேரடியா போறாங்க. டூ வீலர்ல போய் போட்டுல போய் அந்த சகோதரியை மீட்டு கொண்டு வந்து மருத்துவமனையில சேர்க்காங்க. சேர்த்து மறுநாள் அந்த சகோதரிக்கு சுகப்பிரசவமா பெண் குழந்தை பிறக்கு. இந்த மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அக்காவை கூப்பிட்டு போனாங்க, நீங்க தான் என் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு. அக்கா பேர் வைக்க போறாங்க. அந்த குழந்தையுடைய தாயிட்ட கேட்காங்க, என்ன பேர் வைக்கன்னு. அதற்கு அந்த சகோதரி சொன்ன பதில் என்ன தெரியுமா? நானும் நான் பெற்ற குழந்தையும் உயிரோடு இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமே நீங்கள் தானக்கா, உங்கள் பெயரைத்தான் என் மகளுக்கு சூட்ட வேண்டும் என்று சொல்லி கனிமொழி என்று பெயர் சூட்டி மகிழ்ந்திருக்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நாம் பெற்றிருக்கிறோம். இதை சொல்லி நாங்க ஓட்டு கேட்க முடியும். ஏன் இன்னும் சொன்னா, நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்து முப்பத்தி மூணு மாசம் போகையில அந்த சண்டாளன் எடப்பாடி எங்களை இப்படியா நாட்டை விட்டுட்டு போனா, கொரோனாவோட விட்டுட்டு ஓடிட்டான். கொரோனாவுக்கு நாலாயிரம் கொடுத்தோம், தடுப்பூசி ரெண்டு தடுப்பூசி போட்டோம். இன்னும் சொல்ல போனா நிதி பற்றாக்குறை, சீரழிந்த நிர்வாகம், மத்திய அரசினுடைய ஒடுக்குமுறை, ஓரவஞ்சனை, இத்தனையும் தாண்டி வந்தா இங்க இருக்கிற கவர்னர் ஓட்டுற குறுக்குச்சாலு. இப்ப முந்தா நாள் தான் கவர்னர் உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு செருப்பால அடிச்சு ஒழுங்கா போய் பதவி பிரமாணம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க பொன்முடிக்கு. தளபதி போறாரு, அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நின்றுகிட்டு இருக்கான். தளபதி யாரு? கலைஞர் மகன் இல்லையா? இருந்தாலும் அப்படி கையை கொடுத்துட்டு வெல்டன் அப்படிங்காரு. உடனே அவருக்கு வேற வழியே இல்லை. இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாமா திருச்சியில? ஆமா, வெற்றி பெற வாழ்த்துகிறேன். இதான் திமுக, இதான் திராவிட மாடலு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்து முப்பத்தி மூணு மாதத்துல நாங்க சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கோம். கட்டணமில்லா பேருந்து வசதி பெண்களுக்கு ஏற்படுத்தி தருவோம் கொடுத்தோம்.